இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். விசுவாச வாழ்க்கையிலே நம்மில் அநேகர் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு அடிப்படையிலே ஆலயத்திற்கு செல்வதும் வருவதுமான ஒரு அனுபவத்திலே காணப்படுகிறோம். ஆனால் சிலர் கர்த்தருடைய வல்லமையை தரித்து கொண்டவர்களாக, ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிறவர்களாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக தீவிரமாய் செயல்படுகிறவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறுக்க முடியாது. ஆனாலும் பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் என்ற நேம் சேக்கிலே அந்த பெயரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் காண முடியும். ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கிற அனுபவத்திலே நான் கிறிஸ்தவன் என்ற அந்த நிலைப்பாடோடு கூட மாத்திரமல்ல, ஆலயத்திற்கு போய் வருவதோடு கூட மாத்திரமல்ல, அதற்கு மேலான காரியத்தை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் இயேசுவானவர் இந்த உலகத்திலே மனுஷகுமாரனாய் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே அவர் தம்முடையவர்களை பார்த்து சொன்னார், நான் போகிறது உங்களுக்கு நல்லது, நான் போவேனாகில் தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை பிதாவானவர் உங்களுக்கு அனுப்புவார் என்ற அந்த வார்த்தைகளை நாம் அடிக்கடி கேட்டிருக்க முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அல்லது பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆதியிலே தேவன் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார், சகலமும் உண்டாக்கப்பட்டது என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருகின்ற பொழுது ஒரு புதிய மாற்றத்தை உண்டு பண்ணுகிறார். அந்த மாற்றம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு மனுஷிக்குள்ளும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் இயேசு கிறிஸ்து உலகத்தின் ஜனங்களை மீட்கும் பொருளாக பாரமான சிலுவையை எடுத்து ஒருவேளை சிலுவையிலே ரத்தம் சிந்தி அடிக்கப்பட்டு முள்முடி சூட்டப்பட்டு கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் கடாவப்பட்டு விலாவிலே குத்தப்பட்டு ரத்தம் சிந்தினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். உலகமே அறிந்திருக்கிறது. ஆனால் நாம் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். வேதம் சொல்கிறது, மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு கூட இருக்கிறேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இப்படி உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தம்முடையவர்களுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு 40 நாள் அளவும் தரிசனமானாராம். வேதத்திலே நாம் அப்படி தெளிவாய் வாசித்து விசுவாசிக்கிறோம். அப்படி தரிசனமானவர் ஒருவேளை தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவர்களை குறித்து அவர்களோடு கூட பேசினார். இரண்டாவதாக யோவான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் நான் அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் இந்த பரிசுத்த ஆவியின் ஞானஸ்நானம் பெற்றிருக்க வேண்டும், அல்லது பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும், தேவ வல்லமையினாலே நிரப்பப்பட்டிருக்க வேண்டும் என்பதை குறித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து பேசின ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி நிக்கொதேமுவை பார்த்து ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தையை நாம் நினைத்து கொள்ள முடியும். அப்படி என்றால், ஒருவேளை நான் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றதோடு கூட நின்று விடாதபடிக்கு நான் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்படுவது அவசியம் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே வருகின்ற நாட்களிலே நாம் பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற ஒரு தலைப்பின் அடிப்படையிலே பல வாரங்களாக நாம் இதை வேதத்தின் வெளிச்சம் என்ற அந்த வார்த்தையின் அடிப்படையிலே நாம் தியானிக்கப் போகிறோம். நீங்கள் ஜெபத்தோடு கூட ஆயத்தப்பட்டால் ஆண்டவர் உங்களையும் பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் யார்? ஏன் இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேண்டும்? பரிசுத்த ஆவியானவரை நான் அல்லது நாம் பெற்றிருக்கிறேனா? நான் அல்லது நாம் தனிமையில் இருக்கவில்லை. பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் நமக்கு போதும். உன்னதத்தின் ஆவியானவர் ஊற்றப்படும் போது மாற்றங்களை பார்க்க முடியும் என்று சொல்லியும், இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்பதை குறித்தும், பரிசுத்த ஆவியானவர் எப்படி நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறார் என்பதை குறித்தும், பரிசுத்த ஆவியானவர் நம்மை எவ்வளவாய் நடத்துகிறார் என்பதை குறித்தும் நாம் வருகின்ற நாட்களிலே தியானிக்கப் போகிறோம். எனவே தயவு செய்து நீங்கள் ஜெபத்தோடு கூட ஆயத்தப்படுங்கள். நாம் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். நாம் உலகத்திற்குரியவர்கள் அல்ல, நாம் இயேசு கிறிஸ்துவுக்காக பிரித்தெடுக்கப்பட்டு வாழும்படியான அனுபவத்திற்குள்ளே அழைக்கப்பட்டவர்கள். அப்படி நான் கர்த்தருக்குள்ளே பலமாய் காணப்பட வேண்டுமே என்றால் பரிசுத்த ஆவியானவரை குறித்து ஆழமாய் அறிந்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவரே எங்களை நிரப்பும் என்று சொல்லி அந்த தேவ பிரசன்னத்தினாலே தேவ வல்லமையினாலே நாம் நிரப்பப்படுகின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த உலகத்திலே ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்களால் எல்லாம் கூடும் என்ற வசனத்தின்படியே தேவ வல்லமையை நீங்கள் விசுவாசத்தினாலே பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது தேவ ஆவியானவர் அனுதினமும் உங்களை நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். சுருக்கமாய் சொல்ல வேண்டும் என்றால், ஆதி திருச்சபையிலே அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே காணப்பட்ட அந்த ஆதி திருச்சபையிலே உள்ள அந்த குணாதிசயங்கள், விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள், அவர்கள் ஒரே இருதயமுடையவர்களாக காணப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் தங்களுடையவர்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள், தேவ அன்பை வெளிப்படுத்தினார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார் என்ற நிகழ்வு நம்முடைய சமகாலத்திலும் நடப்பது நிச்சயம். எனவே தயவு செய்து இந்த இரவு ஒரு 8:45 மணிக்கு நாம் சொல்லுகிற இந்த காணொளியின் மூலமாய் பார்க்கிற வேதத்தின் வெளிச்சம் என்பதை நீங்கள் ஜெபத்தோடு கூட மிக கவனமாய் கேளுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நிரப்புவார். நீங்கள் ஆதி திருச்சபையை போன்று இயேசுவுக்காய் பலத்த சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிப்பீர்கள். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை பார்ப்பார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் கர்த்தருடைய சபையிலே சேர்த்து கொண்டு வருவார். அது மாத்திரமல்ல, யோவேல் தீர்க்கதரிசியின் மூலமாய் உரைக்கப்பட்ட கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்ற நிகழ்வு இந்த ஆண்டிலே ஆண்டவர் அநேகருக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் ஊற்ற போதுமானவராக இருக்கிறார். பெயர் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்தது போதும். நாம் உண்மை கிறிஸ்தவர்களாய், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டவர்களாய், பலத்த சாட்சி உடையவர்களாய் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபத்தோடு கூட காத்திருந்து கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். கர்த்தர் உங்களுக்குள்ளே ஒரு புதிய காரியங்களை செய்வார், ஒரு புதிய மாற்றத்தை கொடுப்பார். நீங்கள் கர்த்தருக்காக வல்லமையாக எழும்பி பிரகாசிப்பீர்கள். கர்த்தருடைய நாமம் இந்த பூமியிலே உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை கொடுப்பாராக. எனவே பரிசுத்த ஆவியானவர் யார் என்ற அந்த வார்த்தையின் அடிப்படையிலே சொல்லப்படுகிற சத்தியங்களை நாம் கவனமாய் கேட்போம். நம்மை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.